ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். யோவான் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல, 38 வருஷமாக ஒரு அங்கிள் வந்து அந்த பெதஸ்தா குளத்தருகே வியாதிப்பட்டு கிடந்தார். அவர் வாழ்நாள் முழுசுமே என்னாச்சு, பாழ்பட்டு போச்சு. அவர் இயேசு கேட்டதுக்கு, நீ சுகமாக விரும்புகிறாயா, ஏன் அந்த குளம் கலங்குறப்ப நீ போய் குதிக்கல அப்படின்னு கேட்குறப்போ, அவர் என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லைன்னு மிகவும் வேதனையோடு சொல்லியிருப்பார் பிள்ளைங்களா. அவர் வேதனையோட அந்த மனக்குமுறலை தான் அவர் பார்த்துட்டு, உடனே உன் படுக்கை எடுத்து நட என்று சொல்லி அவனுக்கு பெரிய சுகத்தை கொடுத்தார். அந்த ஒரு நிமிடத்தில் அவனுக்கு அவ்வளோ பெரிய சுகம் கிடைச்சிது. அவனால் மகிழ்ச்சியை தாங்கவே முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆனால் நம்ம மக்களை பாருங்களேன், ஏய் நீ இப்போ அந்த குளத்துக்கு கீழே படுத்து கிடந்தவன் தானே, அங்கே நீ வியாதியாக இருந்தவன் தானே, எப்படி நீ சுகமான அப்படின்னு மனமகிழ்ச்சியாக கேட்கல, ஒரு போராமையோட எண்ணத்தோட கேட்டிருப்பாங்க பிள்ளைங்களா. அவன் உன்னை யார் சுகம் கொடுத்தது அப்படின்னு கேட்குறப்போ அவனுக்கு சரியா தெரியல. ஆனால் ஆண்டவர் சுகம் கொடுத்தாருன்றதை விட அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் அதிகமாக இருந்துச்சு. நம்ம சுகம் பெற்றோம், அவரை கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்குள்ள நாம தான் பிள்ளைங்களா எதிரி, உன் வீட்டாரே உன் சத்துருக்கள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த கேள்வியெல்லாம் யார் கேட்கறது தெரியுமா? யூதர்கள். அவனை பார்த்து ஒரு பரிசேயரோ ஒரு சதுசேயரோ உன்னை யாருக்கு சுகமாக்கினான்னு கேட்டிருந்தா பரவாயில்ல. யூதர்கள் நமக்குள்ளவே நாம, அவங்க என்ன பண்றாங்க, ஓய்வு நாள்ல உன்னை சுகமாக்கியிருக்கார், யார் அவரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் என்ன பண்றான், என்ன இன்னொரு தினம் பார்த்து நான் சொல்றேன்னு சொல்லியிருப்பான் போல. அப்போ அவர் ஒரு நாள் தேவாலயத்துல இயேசு இருக்கிறப்போ அந்த சுகமானால 38 வருஷமா படுக்கையில இருந்து சுகம் பெற்றால அவன் பார்க்குறான், இவர் தான் என்னை சுகமாக்குனாரு, இவரால தான் நான் பழைச்சேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் அவன் சொல்றான். அப்போ அதை கேட்ட உடனே இவங்களுக்குலாம் என்ன ஆச்சு தெரியுமா? ஐயோ, இனி அவ்வளோ கோவம், இவன் எதுக்கு இப்படியெல்லாம் எல்லாருக்கும் சுகம் கொடுத்துட்டு இருக்கான், இவனை தீர்த்து கட்டணுமே அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கலாம் யோசிக்கிறாங்க. ஆண்டவர் சுகம் பெற்றவனை பார்த்து, நீ நல்லா இருக்கியா, இனிமே நீ ஒரு பாவம் உனக்கு என்ன பண்ணாத, நீ செய்யாத, உலகத்துல ஆண்டவருடைய மகிமைக்கென்று வாழுன்னு சொல்லிட்டு அவனை வார்ன் பண்ணிட்டு வராரு. பாரு பிள்ளைங்களா, ஓய்வு நாளில் சுத்தமாக்கினது தான் அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் இயேசுவை பிடிக்காம போயிடுச்சு. ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரிகை செய்து வருகிறார், நானும் கிரிகை செய்து வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓய்வு நாள் கட்டளைகளை மீறாமல், அது வந்து ஆடு மாடுக்கும் பொருந்தும், எல்லாத்துக்குமே இரக்கம் பாராட்டுறது மட்டும்தான் ஓய்வு நாள், மற்றபடி ஒன்றுமே இல்லை குட்டீஸ். எப்பவுமே மற்றவங்களுக்கு நம்ம உதவிகரமாக, மற்றவங்களுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தோம்னா கடவுள் நம்மளை அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிஷம் அவர் நினச்சாருன்னா ஒரு வாரம் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, பல வருடங்களாக எப்படி இருந்தாலும் நம்மளை சொஸ்தமாக்க அவரால் முடியும். அப்படி தானே பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.